புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் விழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது இதன் நிறைவு நாளாக பத்தாம் நாள் நிகழ்ச்சியானது சென்னை சொல்வேந்தர் சுகிசிவம் தலைமையில் கம்பனில் மிகுதியும் வெளிப்படுவது ராவணின் மாட்சியா வீழ்ச்சியா என்ற தலைப்பில் பட்டி மண்டபம் நடைபெற்றது இதில் மாட்சியே என்ற தலைப்பில் திருச்சியைச் சேர்ந்த முனைவர் மாது நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த வேம்புபாலா ஆகியோரும் வீழ்ச்சியே என்ற தலைப்பில் திருச்சியைச் சேர்ந்த முனைவர் விஜயசுந்தரி திருச்சியைச் சேர்ந்த முனைவர் நீலகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு பட்டி மண்டபம் நிகழ்ச்சி நடைபெற்றது இதன் முன்னதாக பத்தாம் நாள் நிறைவு நாளையொட்டி சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் நிறுவனர் சித்திரை செல்வக்குமார் தலைமையில் நிறைவுரை நடைபெற்றது இதில் முக்கிய பிரமுகர்கள் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர் ராவணன் நல்லவன் தானே அவர் சொல்லிட்டார் அது எப்படியா முப்பது முக்கோடி வாழ்நாளா முப்பது எங்க ஒருத்தன் தப்பு பண்றது ஒரு கொலை செஞ்சிட்டாங்க பெரிய ஆளு அவள மாதிரி பிரமாதமா இருந்தவன் இல்ல கடைசியில ஒரு சின்ன கொலை தாங்க பண்ணிட்டான் ஆனா அவன் ரொம்ப நல்லவங்க அவனுடைய பெருமையை தாங்க கம்பல் சொல்லியிருக்காருன்னா எந்த விதத்துல ஏற்கிற மாதிரி இருக்கும் காப்பியத்தினுடைய நோக்கமே அடிபட்டு போயிருக்கும் எப்ப ஒரு கெட்டவனுடைய பெருமையை ஒரு தீயவனுடைய பெருமையை எடுத்து பல பக்கங்கள் விரிவாக சொல்லிக் கொண்டிருந்தால் அறம் என்று இருக்குமா கம்பன் என்ன முடிவு செய்கிறார் அறம் வெல்லும் பாவம் தோற்றும் என்பதிலே அறம் வெல்லும் என்ற சிந்தனையை காட்டிலும் பாவம் தோற்கும் என்பதற்காக தன்னுடைய காப்பியத்தை மிக கவனமாக எழுதியவன் கம்பன் ஓரிடத்தில்

மணி முடிகள் எல்லாம் சரிந்து விட்டது எப்பேற்பட்ட கோலையாக இருந்தாலும் சரி அறத்தில் வீழ்ந்தவனாக இருந்தாலும் சரி பொதுவாக கிராமத்தில் சொல்லுவாங்க எப்பேற்பட்ட நல்லவனிடமும் ஒரு சின்ன கெட்ட குணம் இருக்கும் எப்பேற்பட்ட கெட்டவனிடமும் ஒரு சிறு நல்ல குணம் இருக்கும் என்று சொல்லுவார்கள் கம்பன் போட்ட ஒவ்வொரு வார்த்தையிலும் அழகாக அந்த இலங்கையினுடைய எளிலை தொடங்குகின்ற போது அந்த இலங்கையினுடைய காட்சியை எங்கள் அணித்தலைவர் அழகாக குறிப்பிட்டார் உனக்கு பத்து தலை இருந்தது தலை இருந்தாலும் நீ வைத்ததென்னவோ ஒரு தலை காமன்தான் ராவணனுடைய முற்பகுதி வாழ்க்கையை காமம் இயக்கியது பிற்பகுதி வாழ்க்கையை மானம் இயக்கியது என்கிறார் என் கேள்வி சீதையை அந்த உப்பு கடலுக்குள் மத்தியில் சிறை வைத்த தப்பு கடல் தப்பு கடல் ராவணன் நல்லவனா கெட்டவனா கேட்காதீங்க பத்தி கேட்காதுங்கிறது கதையிலே தெரிஞ்சு போன விஷயம் மாட்சியை எவ்வளவு மீழ்ச்சியை எவ்வளவு சொல்றான்னு பாருங்க அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட் ஆனா தரப்புல இருந்து அதைதான் மெயின் ஆர்குமெண்டாக வச்சாங்க அவரு நீலகண்ட எனக்கு செக் வச்சுட்டு போயிட்டாரு அவனுக்கு மட்டும் நீங்க குடுத்தீங்கன்னா நான் அது மாதிரி ஒரு செட்டப் பண்ணிடுவேன் அப்புறம் எங்க வீட்டில் கேட்டா நடுவரே சொன்னார் நடுவரே சொன்னாருன்னு அவங்க வீட்டில் என்ன சிக்க வைக்கலாம்னு பார்க்குறாரு அவர் சோ நல்லவர்கள் கேட்டவர்கள் இன்னொருவன் மனைவியை ஏற்றவர்கள் எல்லாம் அந்த கேரக்டர் அதை மையமா வைத்து கொண்டு அந்த தரத்தில் ஆழமாக பேசினார்கள் நான் ரொம்ப அனாலிட்டிகளாக போக முடியாது ஒரே ஒரு ஆர்குமெண்ட் மட்டும் முன்னாடி வைக்கிறேன் ஒருவனை நல்லவன் என்றோ கெட்டவன் என்றோ சொல்லுவது குழந்தைத்தனமான பேச்சு எல்லா நல்லவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் கெட்டு போக வாய்ப்பு உண்டு எல்லா கெட்டவர்களும் ஒரு சந்தர்ப்பத்தில் நல்லவர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு அது அழகு ஏன்னா இவன் நல்லவன் கெட்டவன் காலம் நிர்ணயிக்கிறது நிர்ணயிக்கிறது நேரம் சூழ்நிலை நிர்ணயிக்கிறது சந்தர்ப்பங்கள் நிர்ணயிக்கின்றன இந்த உலகத்தில் பல பேர் நல்லவர்களாக செல்வதற்கு காரணம் நல்லவர்கள் அல்ல அவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் வாய்க்கவில்லை என்பதுதான் உண்மையான ரகசியம் எனவே ஒருவன் நல்லவன் கெட்டவன் என்று சொல்லுவதோ நல்லவனுக்கு கெட்டவன் எது என்று சொல்லுவதோ எதிரான சிந்தனையாக இருக்க முடியாது இப்ப வாழ்க்கையவே நீங்க எடுத்துக்கிற வெறும் பகலாவே இருந்தா நம்மால வாழ முடியுமா வெறும் இரவாவே இருந்தா நம்மால வாழ முடியுமா ஏன் துருவ பிரதேசங்கள்ல வாழ முடியல மனிதர்களாக பகல் இரவு என்று வருகிற போது ஒரு ஆறு மணிக்கு பொழுது விடிஞ்சு ஆறு மணிக்கு பொழுது அடங்குனா பகல் இரவு பகல் இரவு கலந்தா தானே வாழவே முடியும் தூக்கம் விழிப்பு தூக்கம் விழிப்புன்னு வந்தா தானே வாழவே முடியும் இந்த படைப்பினுடைய பிரம்மாண்டத்தை முதல்ல பாருங்க எதிர் எதிர் தன்மைகளை இணைப்பதன் மூலம்தான் இயக்கம் என்பதே நடக்கிறது கொஞ்சம் யோசிக்கங்க என்னுடைய கண்ட்ரோல்ல இல்லாம என் உடம்புல இயங்கக்கூடிய பகுதிகள் சில உண்டு

அதே மாதிரி மலக்குடல் சுருக்கது விரியுது குடல் விரியுது டைஜெஷன் ஆவது சுருக்கமும் விரிவும் நீங்க எங்கையான சுருக்கத்தை தவறுன்னு சொல்ல முடியுமா விரிதலை நீங்க வந்து சரின்னு சொல்ல முடியுமா சுருக்கமும் தவறல்ல விரிவும் தவறல்ல சுருக்கமும் சரி அல்ல விரிவும் சரியல்ல இவை இரண்டும் இணைந்து நடப்பது தான் சரி என்பது படைப்பின் ரகசியம் எதிரெனின் தன்மைகளை படைப்பதை முதலில் நிறுத்துங்கள் உங்களுக்கு மாறுபட்ட கருத்து ஒருவருக்கு இருக்கு வந்தால் அவரை ஒருபோதும் பகிராக நம்பராந்தீர்கள் நீங்கள் உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமானவரோ அவ்வளவு முக்கியமானவர் அவர் என்பது கடவுளின் தீர்மானம் உங்கள் எதிரி உட்பட உங்கள் எதிரி உங்களுக்கு வேண்டாதவர் ஆனால் கடவுளுக்கு வேண்டியவர் அதனால் தான் அவர் பூமிக்கு கொண்டு வரப்பட்டார் மனிதரை பூர்ணமா பார்க்கிறதுக்கு பிரபனம் ஆல்வேஸ் வி ஆர் ஒன் சைடன் போலரைசேஷன் ஏதாவது ஒரு பக்கத்தில் போய் ஒதுங்கிறது தப்பு இந்த போலரைசேஷன் தான் நாட்டை கடுக்குது வீட்டை கடுக்குது உலகத்தையே மனிதர்களுக்குள்ளேயும் வெளிப்படாத பலவீனங்கள் எந்த ஒரு சில இருக்கத்தான் செய்யும் ஏ படைப்பின் ரகசியம் அது ஒரு பக்கம் ஏற்படும் எதிரெதிரான விஷயங்களின் இணைப்பு தான் இயக்கம் ஆகிறது அப்போ இந்த காட்டியத்தை எழுதணும் வெறும் ஒரு ஹீரோ எடுத்தா படம் ஓடுமா யோசிச்சு பாருங்க ஒரு படம் நீங்க படம் நாலு நாள் ஓடாது ஒரு வில்லனை கிரியேட் பண்ணி அந்த வில்லனை இவரோட போராடி இவர் சொத்தை கொடுக்கிறது இல்ல ஏதோ ஒரு வகையில அவருக்கு இவர் செய்யற நல்ல காரியத்தை கெடுத்துக்கிட்டு எதுவும் நடந்தாதான் நீங்க இன்ட்ரெஸ்டிங்கா பார்க்க முடியும் இன்னும் சரியா சொல்ல போனா எப்போதும் ஒரு கதையை சுவாரஸ்யமாக ஆக்குகிறவர்கள் கதாநாயகனை விட வில்லன் தான் ஒரு கதையை சுவாரஸ்யமுடைய கதையாக ஆக்க முடியும் பாருங்க அதுல ஹீரோ வந்துட்டு வந்துட்டு போவாங்க ஹீரோயின் வந்துட்டு வந்து புரிஞ்சு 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 புழிஞ்சு அழுவாங்க

ஒழுக்கத்தினுடைய வடிவம் அறத்தினுடைய வடிவம் பெருமைக்குரியவன் ராமன் இந்த ராமன் ராமனு போய் வீழ்த்தணும்னா அவன் ஒரு டம்மி பீஸ் நம்ம பிள்ளைங்க பாஷையில பேசுறதா ஒரு டம்மி பீஸ் அறுத்து போய் வீழ்த்தினா பசுக்கு போடணும் கதையில் சுவாரஸ்யமே இருக்காது நீங்க நம்முடைய புரட்சி தலைவருடைய படத்தெல்லாம் பாருங்க நிறைய வில்லன் கேரக்டர் தான் விதவிதமான வேலை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க கதாநாயகன் ஒரே வேலை தான் போடுவாரு

மோசமா படைச்சுட்டா இவனை வீழ்த்துவதுல எந்த ஒரு பெரிய ஆச்சரியம் இருக்கு இவர் என்ன பெரிய ஹீரோ அப்படின்னு நான் மரியாதை போயிடும் அதனால ராவணனை படைப்பது என்பதுதான் எந்த அளவுக்கு உயர்த்தணும் எங்க இறக்கணும் எந்த அளவுக்கு உயர்த்தணும் எங்க இறக்கணும்னு கம்பனே அதிகம் சிரமப்பட வைத்தவன் ராமனா ராவணமா என்று கேட்டால் கம்பனை அதிகம் சிரமப்பட வைத்தவன் ராவணமா தான் இருக்க முடியும் படிக்கிறது இந்த கேரக்டரை கொண்டு போறது எப்படி ரொம்ப ஜனங்க மேல ஈர்ப்பு வந்தக்கூடாது ரொம்ப மரியாதை வந்துடக்கூடாது அதே நேரத்துல அவன் ஒண்ணுமே இல்லாத ஆளுங்க ஒரு சுவாரஸ்யமா இருக்காது கதை அதனால அதை யோசித்து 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 அந்த அந்த கதையை கொண்டு போகிறாங்க இப்ப அடுத்த கேள்விக்கு போவோம்

செத்து கொஞ்சம் இருக்கிறவர் பணம் போயிருச்சு வீழ்ச்சி யாருன்னா இன்னொருத்த வர்றதுக்கு செத்துடணும் அவரை உச்சத்தில் கொண்டு போகிறது ஒரு பணத்தை இழப்பதால வீழ்ச்சி வர்றதே இல்லை குணத்தை இழந்த வீழ்ச்சி வருமே ஒழிய பணத்தை இழக்கிறதால எங்கேயாவது வீழ்ச்சி வருமா அந்த நேரத்துல கூட கொடுக்கணும்னு நினைக்கிற அந்த குணம் அவளுக்கு உயர்வு

தாத்தா உனக்கு அறிவே இல்லை ஏன்னா கேள்வி இருந்து செல்லு ஆஸ்பத்திரி தூக்கப்படுத்துக்கிறேன் அப்புறம் என்னத்துக்கு ஊர் ஊரா போய் சுத்திட்டு வரேன் விஷம சும்மா தெரியாத உனக்கு சார் நீங்க நம்ப கூட மாட்டீங்க சார் நான் என் மகள் வீட்டுல போய் கதவை தட்டினா பிறக்கும் போதே என் பேத்தி என்ன இப்படி பார்த்து பேருமா உங்க அப்பா வந்திருக்கிறான்னு சொல்ல அம்மா கருத்து கண்ணாயிரம் வந்திருக்கு

எப்போ செல் பிட்டி அப்படிங்கற தண்ணி இறக்கம் உங்களுக்கு வருதோ அப்ப வீச்சு தொடங்கிச்சு இந்த ஆயிரம் பேர் என்ன குறை சொன்னாலும் எனக்கு அதை பத்தி கவலையே சார் என்ன நிறுத்தக்கூடிய தராசி எவங்க சார் இருக்கு நான் டே என்ன இடம் போடுறேங்கிறீட உடம்பு சொல்ற என்ன இடம் போடுறேங்கிறீட என்ன நிறுக்கிற தராசுகள் உங்களுக்கு இருக்குது பாருங்க சொல்லல என்ன என் கருத்து சரியா தப்பான நிறுக்கிற தராசி உங்ககிட்ட கிடையாது

எந்த பெண்ணா இருந்தாலும் நம்முடைய ஆண்மையை பார்த்த உடனே அவன் சரண்டர் ஆகணும் இது வந்து உள்ளுக்குள்ள அவனுக்குள்ள இருக்கிற ஒரு கருத்து ஆனா சீத்த மதிக்கவே ஒரு துரும்புக்கு விட மோசமா மதிக்கிறாங்க அவன் வந்து ஏத்துக்கவே தயாரா இல்லை அவன் ஒரு ஆண்மகனாவே ஏத்துக்கவே இல்லை அதுவே அவனுக்கு குறையுது

பண்ணு நம்மளை மதிக்கவே இல்ல நம்மளை ஒரு ஆம்பளையாவே ஒத்துக்கல நம்ம பிரச்சனை ஏத்துக்கவே இல்லை இது அவனால தாங்க முடியல ஒரு பெண் தன்னை நிராகரிச்சுட்டா அப்படிங்கிறத அவனால தாங்கவே முடியல அதுக்கு முதல் வீழ்ச்சி தொடங்குது இவன் நம்மளை வந்து ஏத்துக்கல அப்படிங்கிற போது போருக்கு போனா ராமனை பார்க்கறான் ராமனுடைய பிரச்சனை பார்த்தா இது வரைக்கும் இந்த உலகத்துல அழகான ஆன்மகம் தான் நான் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தவன் இந்த வானம் அந்த ஏழை இறங்க பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொன்னான் இப்பதான் தெரியுது அவ ஏன் என்ன ஏத்துக்கல இப்பதான் தெரியுது அவ ஏன் என்ன ஏத்துக்கல அப்படி இருக்கு இது பெருசு இல்ல அது உள்ளத்துல எவ்வளவு உறுத்தி இருக்குங்கிறதுக்கு என்ன அடையாளம் வந்து உட்கார்ந்து அப்படியே தோல்வியோட உட்கார்ந்து இருக்கும் போது மாலிகான் வந்து கேட்கிறான் என்னடா இதை போய் பெருசா எடுத்துக்கிட்டேன் என்னடா நாயன தகுதும் என்றே காமனும் நாமும் என்றான் எப்ப அந்த தோழையை நோக்கி அந்த ராமனுடைய பர்சனாலிட்டியோட கம்பேர் நானும் மன்மதனும் நாய்க்கும் எப்பவுமே அவமானப்படுற போது கூட சேர்ந்து கையாணி விட்ட தனியா பேசக்கூட்டா வேண்டாம் பட்டி வந்து ஏன் சன்மானத்தையும் பிறந்துக்கலாம் அவமானத்தையும் பிறந்துக்கலாம் ஒரு பட்டி பண்ண போன நாலு பேர் சேர்ந்து அவமானப்பட்ட மாதிரி இருக்கும் தனியான போய் எப்படி அவமானப்படுறது

ரெண்டு பேரும் ஒரு பாட்டை சர்ச்ச பண்ணாங்க வெம்மடங்கள் வெகுந்தனைய சினமடங்க மனமடங்க இணையம் பிஏ அந்த பாட்டு இதுல அதுல வந்து ராவணன் இறந்து போற போது மும்மடங்கு பொலிந்தன நம் முறை முகங்கள் வெம்மடங்கள் வெகுந்தனைய சினமடங்க மனமடங்க வினயம் பிய தெம்மடங்க பொருதடக்கை செயலடங்க மயனடங்க ஆற்றல் தேய தம்மடங்கு முனிவரையும் தலையடங்க நிலையடங்க சாய்ந்த நாளில்

எல்லாம் ராவணனுக்கு கொடுத்த இடத்தை வச்சுக்கிட்டு மும்மடங்கு மும்மடங்குன்னு சொல்றோம் ராவணனுக்கு கொடுத்த இடத்தை சொல்லுமா தெம்மடங்கிய சேர்நிலம் கேகையர்த்தம் மடந்தை யாரு கைகேயி உம் தம்பி எது ஆம் என உன் தம்பிக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னபோது போது மும்மடங்கு பொலிந்த ராமனுடைய முகம் அதே வார்த்தை பாருங்க ஹீரோவுக்கு என்ன ட்ரெஸ் வாங்கினாரோ அதே ட்ரெஸ் வில்லனுக்கு வாங்கியிருக்காரு நல்ல டேரக்டர் நீங்க கம்பர மாதிரி ஒரு நல்ல படம் எடுத்த டைரக்டரை பார்க்க முடியாது காஸ்டியூம்க்கு ஹீரோவுக்கு நாற்பது லட்சம் செலவு இருந்தால் வில்லனுக்கு நாற்பது லட்சம் செலவு பண்ணி அதே மாதிரி ஈக்குவலாக போடணும் இல்லாட்டி ஷூட்டிங் நடக்காது ஏன்னா நம்ம ஊரில் ஹீரோவை விட வில்லன் தான் பவர்ஃபுல் ஷூட்டிங் பண்ண மாட்டேன்பாங்க இப்போ யோசிச்சுக்கோங்க மும்மடங்கு பொலிந்தனங்கிற வார்த்தையை ராமனுக்கும் பயன்படுத்துறாரு வரி போட்டாருமா உங்க பாட்டு வரி போட்டார் எப்படி போட்டார் மும் மடங்கு பொலிந்தன அப்படிங்கிற வார்த்தை ராமனுக்கு போடுறாரு இங்க ராவணனுக்கு வந்து போடுறாரு ஒரே ஒரு வித்தியாசம் என்ன நம்பால் செக்கதுக்கு அப்புறம் மூமடங்கு கொலி நம்ம ஹீரோ ராமன் இருக்கும் போது மூணு மடங்கு கொலி இருந்தது தட் இஸ் தேங்க் யூ இருக்கும்போது மூணு மடங்கு கொலியுறது எப்படி அப்புறம் மூணு மடங்கு பொலியுறது எப்படி அதுக்கு மட்டும் காரணம் சொல்லி முடிச்சாங்க ஏன் முடிக்கு ஏன் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டன் பண்றாங்க நீங்க எந்த இடம் எந்திரிக்கல நான் என்ன பண்ண முடியும் அது புதுக்கோட்டைய ரசிகர்களுக்கான அதெல்லாம் பண்ணிட்டு ஏடு தேடிட்டு வரும்போது ஒவ்வொரு சமஸ்தானத்தான் வந்தவர் புதுக்கோட்டை சமஸ்தானத்துக்கு வந்தார் இங்க சில ஏடு வேணும் அப்படின்னு அப்ப மன்னர் என்ன சொன்னாரு அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கிறதுக்கு நான் ஒரு ஆளு உங்களுக்கு உதவிக்கு ஏற்பாடு பண்றேன்ட்டு அவருக்கு திவான் அவருக்கு திவானா இருக்கிறவரை கூப்பிட்டு நீ ஐயர் பண்ணி எல்லா ஹெல்ப்பும் பண்ணுப்பா ஏடெல்லாம் அவர் தேடுறாரு பார்க்கறதுக்கு அப்படின்னு அந்த வந்த திவான் என்ன பண்ணாரு பூவை சாமிநாதரை கூப்பிட்டு என்ன அடியனை தெரிகிறதா அப்படின்னா சாமிநாதருக்கு பார்வை வயதா வயதா குறைஞ்சிக்கிட்டே போகல கண்ணை இப்படி குமிச்சு இப்படி பார்த்துட்டு சார் அவர் பேர் சொல்லல சார் ஒரு வார்த்தை சொன்னார் தேர்வலானோ அப்படின்னார் இது என்ன தேர்வலானோன்னு அவர் காலேஜ்ல பாடம் நடத்தும் போது சுமந்திரனை பத்தி தேர்வரான்னு கமராமாயணத்துக்குள்ள ஒரு வழி வருது அமைச்சர் தேர் ஓட்டுவான்னு சொல்லியிருக்காரு குவே சாமநாதய்யர் அந்த காலத்துல அமைச்சர் அரசருக்கு தேர் ஓட்டுவாருங்க ஏன் ஒரு பெரிய மனுஷனோட சீக்கிரத்தை டிரைவர் மூலமாதான் வழிபாடு ஆனா ரொம்ப நம்பிக்கையான ஆள் தான் டிரைவரா இருக்கணும் இல்லட்டி பென் ட்ரைவர் கொண்டு கொடுத்துருவா ரொம்ப நம்பிக்கையான அமைச்சர் அவர் வந்து அவருக்கு தேர்வாளர் போட்டவர் நல்ல கவனிங்க அமைச்சராக இருப்பாரு தேர்வு செலுத்துவாரு இந்த உபை சார்னால என்ன சொல்றாரு கிளாஸ் நடத்தும் போது டீச்சரா தேர்வலாம் அப்படின்னு சொல்றார் கம்பன் தேர்வலாம் என்பதற்கு ரெண்டு பொருள் உண்டு தேர் செலுத்துவதில் வல்லவன் ஒரு பொருள்

அதாவது இவர் நயிச்சு பாராட்டினது புதுக்கோட்டை மர்மர்கிட்ட இருக்கிறான் அவன் பேரு மறந்து போச்சு சார் அவன் ரசிச்ச என முழுவே சாருக்கு மறக்கிற சார் அவன் அவன் பேர் சுரேஷா ரமேஷான்னு கேட்கல யார் தேர்வலானோ அப்படின்னா நான் சொன்னதை ரசிச்சியே அதை நான் நினைவு வச்சிருக்கிறேன்னு சாமிராதையருக்கே நல்ல ரசிகர்கள் புதுக்கோட்டையில்தான் கிடைப்பார்கள் என்றால் எங்களுக்கும் நல்ல ரசிகர்கள் புதுக்கோட்டையில்தான் கிடைக்க முடியும் இல்லையா அது ஒரு பெரிய பெருமை இல்லையா சரி இப்ப வருவோம் மூன்று மடங்கு பொழிந்தது என்ற நாவணனுக்கு எழுதிய காரணம் என்னன்னா அவருடைய பேங்க் பேலன்ஸ் மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீல இருக்கு என்ன மைனஸ் காமம் பேசிக்கலா எல்லாருக்கும் இருக்கிற கொலை அடுத்தது கோபம் சினம் அளவு கடங்காத சினம் அது ரெண்டாவதா உள்ளுக்குள்ள இருக்கு ஆணவம் எல்லாத்துக்கும் மேல ஆணவம் அப்படிங்கிறது வேறு உச்சியில இருக்குது குடும்பத்துல போவார் கடைசியா தான் போ ஆணவத்திலேருந்து சினம் வரும் காமம் வரும் இப்ப காமம் இருந்ததுங்கிறதுக்கு என்ன அடையாளம் நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த அடுத்த ஒரு மனைவியை கொண்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது காமம் தானே அந்த காமம் போச்சா போலையா போயிடுச்சு எப்ப போச்சு தெரியுங்களா ஆரம்பத்தில் போல புள்ள குத்தி சொன்ன போது போல தம்பி குத்தி சொன்ன போது போல போர்க்களத்துக்கு போய் தோத்துட்டு வந்த போது போல அவன் மேல சபலம் போகவே இல்லை ஒரே ஒரு தடவை கடைசியா போருக்கு புறப்படும் போது தெளிவா ஒரு வார்த்தை சொல்லலாம் ராவணன் என்ன இன்றைய போரில் ஒன்று என் மனைவி மண்டோதரி அழணும் இல்லைன்னா அந்த ராமன் மனைவி சீத்த அவள் அழணும் அதாவது என்ன தாய் இன்றைக்கு என் மனைவி கண்ணீர் விடணும்

பக்கத்திலே இந்த விபீஷ்ணு சொன்னான் அப்பவும் நம்பல இப்ப ராமனை பார்த்துட்டு இந்த சூலம் பொடியானதுக்கு அப்புறமா யோசிக்கிறான் என்ன யோசிச்சா இவனும் வேத முதல் காரணம் இவன்தான் அந்த மூல கடவுளா இருக்குமோ இத கம்மன் ஒரு வரி எழுதலாம் அந்நாள் வீடனார் சொல் நினைவுற்றான் நமக்கு விபீஷ்ணன் நீங்க சொன்னா பாத்தியா இவன்தான் கடவுள்னு சொன்னா இல்லையா அது உண்மைதான் போடுறது அந்நாள் வீடனார் சொல் நினைவுற்றார் அப்போ அவனுக்குள்ள அழுக்கா இருந்த காமம் முதலில் போனது அதன் பிறகு அவனுக்கு உள்ளே இருந்த கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக போனது இவன் பரம்பொருள் நான் ஒன்றுமற்றவன் என்று கடைசியாக அவனிடத்தில் இருந்த ஆணவமும் போனது இந்த மூன்று குறைகளும் நீங்கியதால் மும்மடங்கு பொலிந்தன அம்முறை துறந்தான் உயிர் துறந்து புறங்கள் ஏன்னா அவன் மைனஸ்ல இருந்தது அது மூணும் அந்த பேங்க் பேலன்ஸ் இப்ப இன்சூரன்ஸ்ல இருந்து பணம் வந்துச்சு

ஏன்னா ராமனுடைய மாட்சி கூட மூணு மடங்கு பிளஸ்ல இருக்கு எனவே ராமனுடைய வீழ்ச்சியை கம்பன் பாடுகிறான் ராவணனுடைய மாட்சியை கம்பன் பாடுகிறான் இத மட்டும் எடுத்துக்கொண்டு பார்த்தால் ராவணனுடைய மாட்சியை பேசியதாக தெரிகிறது ஆனால் ராமன் மாட்சியோடு ஒப்பிட்டு விட்டால் அந்த இடத்தை ராவணனால் பிடிக்க முடியாதபடி அந்த காவியத்தை அமைத்து காட்டுவதால் ராவணனுடைய மாற்றி வீழ்ச்சியை விட மாட்சி பெரிதாக பேசப்பட்டது ஆனால் அது ஒருபோதும் மாட்சிக்கு ஈடாக ஆக முடியாது ஏனென்றால் அது உச்சத்தில் இருப்பது அந்த இடத்தை தொடர முடியாது அதனால் நீலகண்டன் இன்னொரு திருமணம் செய்யவே முடியாது என்பதையும் தீர்ப்பார் ஒப்பிட்டு அதற்கான வாய்ப்பே கடன் தனியா எடுத்தா ராவணனுக்கு மாட்சியும் வீழ்ச்சியும் பேசலாம் ராமனோடு ஒப்பிடுவதற்கு உரிய இடம் அல்ல எப்போது ஒப்பிட்டாலும் ராமனுடைய பண்பு மேலாக இருக்கிறது என்பதை தீர்ப்பாக சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன்